நாம் பார்க்கும் குறள் நூற்று பதினான்கு. தக்கார் தகவிலர் என்ப தவரவர் எச்சத்தாற் காணப்படும். Salaman Pappaiya உரை. இவர் நீதியாளர், இவர் நீதியற்றவர் என்ற வேறுபாட்டை அவரவர் தம் செல்வம், புகழ், பிள்ளைகளின் ஒழுக்கம் ஆகியவற்றால் அறிந்து கொள்ளலாம். திருவள்ளுவர் விளக்கம். நீதிமுறை கடைப்பிடிக்கும் நபர்களின் வாழ்க்கை இனிமேலும் வளமாகவும் அவர்களைச் சுற்றிய பின் தலைமுறையும் ஒழுங்காகவும் இருக்கும். புறக்கணிப்பு போற்றும் பாதையை பிடித்தோர் அதனால் வெளியே வரும் பழிவாதமும் அவமானமும் அவர்களிடம் நீடிக்கும். Salaman Pappaiya இந்த விளக்கத்தில் நினைவில் கொள்ள வேண்டியது, ஒருவர் உண்மையான நீதியை வாழ்த்தி சமநிலையோடு நடந்து கொள்வதை அவரின் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்கள், செல்வம், குலம், பிள்ளைகள் திருப்பிக் காட்டும். அதே நேரம் நீதியை விட்டு விலகியோரின் வாழ்க்கையும் அவன் வாரிசுகளையும் நல்லது காட்டாது.